Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன். நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். மணி கரெக்டாக நாலு பத்தாப்பது. காலையில் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தது லேட்டு தான். காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு மாதிரி தான் வந்தேன், அஞ்சே காலுக்குள்ளே. அதனால் லேட்டாக தான் தூங்கணும். அதனால் தூங்கி முடிச்சு இப்போ தான் முடிச்சுட்டு சரி சாப்பிட்லாமேன்னு எழுந்திரிச்சு உட்காந்துருக்கிறேன். கிளம்பிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, subscribe பட்டன் இருக்கும், subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு ஷூட்டிங் கிடையாது. இன்றைக்கி வந்துட்டு ஓனர் வந்து ஷூட்டிங் இல்லை, நாளைக்கு இல்லைன்னு சொன்னார். ஆனால் நாளைக்கு வெளியூர் போகணும் தேர்ஸ்டே அப்படின்னு சொல்லிட்டு ஹசா போகணும்னு சொல்லியிருந்தார். அதனால் நான் ஹசா போயிட்டு ஃப்ரைடே திரும்பி ரிட்டர்ன் வரணும், ஏதோ அவங்க ஃபேமிலியில் யாருக்கும் என்கேஜ்மெண்ட் அப்படி சொன்னார். அதனால் போக வேண்டியது இருக்குது. திரும்பி சாட்டர்டே தான் ஷூட்டிங்கு அப்படி சொல்லிட்டாரு. அதனால் ரெண்டு நாள் ஷூட்டிங் கிடையாது. இன்னைக்கு ஷூட்டிங் இல்லைனா அவரும் லேட்டாக தான் வந்து படுத்திருக்காரு. அதனால் தூங்கி கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சு ஃபோன் அடிச்சு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி கூப்பிடுவார். அப்போ போய் நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வரணும். நம்ம இப்போ சாப்பிட வேண்டியது தான். சாப்பிட்டுட்டு நான் அங்கேருந்து ஷூட்டிங்லேருந்து பாருங்கள் நீங்களே. ஷூட்டிங்லேருந்து சாப்பாடை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். லக்காஸ்தா காசா பாஸ்தான்னு பாஸ்தா இருந்தது. நான் ஷூட்டிங்லேருந்து அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம்ல. வேஸ்ட்டாக ஒரு நாள் காசு போட்டு சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்றது அங்கே எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுவாங்க. அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதனால நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சாப்பிட்டுக்கலான்னு. ஆமாம், என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு வழியில் கா கொஞ்சம் கிடச்சிச்சின்னா இலவசமாக கிடைக்கிறத இலவசமாக கிடைக்கிறத யூஸ் பண்ணிக்கணும். நம்ம இன்றைக்கி கிடைச்சதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி எல்லா நாளும் கிடைக்காது, எப்பயாவது தான் இந்த மாதிரி கிடைக்கும். கிடைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இது பாஸ்தா டிஷ்யூ பாஸ்தாலாம் ஆக்சுவலாக வந்து ஊரில் இருந்தால் வீட்டில் வீட்டில் எங்கள் அம்மாவே செய்வாங்க சூப்பராக. அதெல்லாம் சாப்பிட்டு தான் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு நம்மளால முடியாது. ஏன்னா இந்த பிராண்டு வந்துட்டு கொஞ்சம் விலை ரொம்ப அதிகம். இங்கே உள்ள எல்லாருக்குமே தெரியும் இந்த காஸ்தா பாஸ்தாலாம் அரபிக்காரங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் தான். இங்கே நம்மளால வாங்கி சாப்பிட முடியாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆசைக்கு அப்படி தான் வாங்கி சாப்பிடலாம். அந்த ஒரு நாளைக்கு சாப்பிட்ற சாப்பாடு நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு வேளைக்கு சூப்பராகவே சாப்பிடலாம் இந்த ஒரு வேளை சாப்பிட்ற சாப்பாடை. அதனால இது கிடச்சிச்சா, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெட் பாஸ்தாவா, ஓகே, கிடைச்ச வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம இதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கணும், இல்லாத போது கிடைக்கலையேன்னு வேதனைப்படக்கூடாது. ஓகே, கிடைச்ச வரைக்கும் அதுக்கு நான் சந்தோஷப்பட்டுக்கணும் என்றைக்குமே. அப்படி இருந்தால் தான் லைஃப்பில் நம்மளால் ஹாப்பியாக இருக்க முடியும். இருக்கிறதையும் வச்சு வாழ கற்றுக்கணும். நம்ம அப்படி தான் வந்துட்டு இருப்போம். நம்ம கண்டென்ட்லாம் டெய்லியும் போட்டுட்டு இருக்கேன். சவுதிலேருந்து நிறைய விளாக்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. நிறைய பேர் சப்ஸ்கிரைபரே நம்ம சப்ஸ்கிரைபரே முழுசாக இருக்கிற சப்ஸ்கிரைபரே நம்ம வீடியோ பார்க்குறதில்ல. ஏன்னா வியூஸ் கம்மியாக தான் போய்கிட்டு இருக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் பண்ண எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன். இன்னும் அது இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி போடணும்னு ப்ராப்பராக தெரில. தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை வந்து சரிப்படுத்திக்க பார்க்குறேன்.
சாப்பிடுவோம். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்குங்க. என்ன ஏசிலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கு. பரவாயில்ல, என்கிட்ட அடுப்புலாம் எதுவும் கிடையாது. நம்மளுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை, சின்ன ரூம்னால. அதனால தான் டெய்லியும் ஹோட்டல்லேயே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது சுச்சுவேஷனு. பரவாயில்ல, டேஸ்ட் நல்லாயிருக்கு. சூடாக சாப்பிட்டா மேபி இன்னும் டேஸ்ட்டாக தெரியும் போல. ரொம்ப ஜில்லு ஜில்லுன்னு ஏசியிலே இருந்தனால ரொம்ப ஜில்லாப்பாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இன்னைக்கு மதியானத்துக்கு லஞ்சு கொடுத்தாங்க. சந்தோஷமாக இருக்கட்டும், நம்மளுக்கு ஏதோ ஒரு கிடைச்சது அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கப்புறம் என்ன டியூட்டி வருது என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? அது வரைக்கும் பாருங்க, பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஓனர் ஃபோன் அடிச்சுட்டா இருங்க. மணி எட்டு, ஏழே முக்கால், எட்டு மணியாக போகுது. இப்போ தான் ஓனர் ஃபோன் அடித்தார். ஃபோன் அடித்து போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். ஷூட்டிங் இல்லைன்னு சொன்னார். அப்புறம் என்னமோ இன்னைக்கு இருக்கு சீக்கிரம் அப்படிங்கிறாரு. கடைசி நேரத்தில் ஃபோன் அடிச்சுட்டு சீக்கிரங்கிறாரு. சரி, நம்ம காரை போய் ஸ்டார்ட் பண்ணுவோம். வேற என்ன பண்றது? ஷூட்டிங் இல்லை, ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஷூட்டிங் இல்லைன்னு தானே சொன்னாரு. அப்புறம் ஏன் ஷூட்டிங் எப்போ வச்சாங்கன்னு நம்மளுக்கும் தெரியலையே திடீர்னு.
اليوم الأربعاء تسعة يوليو.
இப்போ பாரு, கடைசி நேரத்துல ஏன் சொல்றாரு. இன்னைக்கு எங்க ஷூட்டிங் என்னன்னு தெரியல எனக்கு எனக்கு தெரியாது. ஷூட்டிங் ஆக்சுவலா நாளை ஷெட்யூல் வந்துட்டு சனிக்கிழமை தான் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நாளைக்கு இருக்கிறதுங்கிறது இன்னைக்கு கன்ஃபார்ம் எனக்கே தெரியாது. திடீர்னு வேற இல்லை வேற ஏதாவது ப்ராஜெக்ட் ஏதாவது சைன் பண்ணியிருந்தாரான்னு தெரியல. ஒரு நாள் மேபி அப்படியாவும் இருக்கலாம். ஓகே, எதனால போய் பார்த்தா தான் தெரியும். போய் பார்ப்போம். கார் வேறு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கார் கொஞ்சம் ஹீட் ஆகிக்கிட்டோம். காலையிலேருந்து வெயிலே நடந்திருக்கு, ஸ்டார்ட்டும் பண்ணாமல் எதுவும் பண்ணாமல். அதனால ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு அவர் போய் சாப்பாடு வாங்க சொன்னார். சாண்ட்விச்சு. தூங்கி எந்திரிச்சாருன்னா சாண்ட்விச் தான் சாப்பிடுவார். மற்ற இல்லைனா தான் நார்மலாக சாப்பாடு சாப்பிடுவார். அப்புறம் லேட்டாக சாப்பிடுவார். சரி, நம்ம போய் கிளம்பி ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு அங்கே அப்பார்ட்மெண்ட் போவோம். واحد cold brew medium. Hello,
على عشرة.
cold brew, cold brew,
ها؟
cold brew.
Cold brew ما في، في ice drink.
மாஃபி.
ما في، في ice drink.
ஆ.
ஓனர் கோல்ட் ப்ரூ காஃபி வாங்கிட்டு வர சொல்லுவார் எப்போதுமே ஸ்டார்பக்ல, உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வாங்கலாம்னு போனேன். எப்போ பாரு இப்போ இந்த யாஸ்மின்ல என்னன்னு தெரியல, இந்த யாஸ்மின் ரோட்ல உள்ள ஸ்டார்பக்ல இப்போ அடிக்கடி கோல்ட் ப்ரூ காஃபி போனா இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. வேற பிரான்ச்சுக்கு போனா வேற பிரான்ச்ல இருக்கு, இந்த பிரான்ச்சுக்கு எப்போ வந்தாலும் இப்போ கொஞ்ச நாளாவே இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அதனால அனஸ் பின் மாலிக்ல இன்னொன்னு தானி இன்னொன்னு இருக்குது. சரி, நம்ம அங்கதான் போய் அங்க போய் வாங்கிட்டு போவோம். ஏன்னா அவர் அதை வாங்கி குடிக்கலன்னா அவரால் அது குடிக்காம இருக்க முடியாது. அதனால நம்ம போய் வாங்கிட்டு போகணும். வேற எல்லாம் வாங்கியும் குடிக்க மாட்டாரு. தேடி போய் வேற கடையிலயாவது வாங்கிட்டு வர சொல்லுவாரு. இல்லைன்னா கடுப்படிச்சு விட்டுருவாப்புல. சரி, அதனால நம்ம வேற கடையில போய் இன்னொன்னு போய் வேற வாங்கிட்டு வந்துருவோம். இப்போ அதுக்காண்டி போயிட்டு இருக்கிறேன். எப்போ போனாலும் அந்த பக்கத்துல உள்ள கடையில் இல்லாதனால இன்னொரு கடை தேடி தேடி போய் வாங்க வேண்டியதா இருக்கு. பத்து வேலை வளைய வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு ஷூட்டிங்க்கு வந்திருக்கோம். திடீர்னு சர்ப்ரைஸாக எனக்கு தெரியாது. ஓனர் சொன்னார், கூப்பிட்டாங்க, வந்திருக்கேன். ஷூட்டிங்ல எல்லாம் இருக்கிறாங்க. யார் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஆளை மீட் பண்றேன் பாருங்க. யார் இருக்கான? ஹாய் ஹாய், இங்கே பாரு இங்கே பாரு, சொரிஞ்சு விட சொல்கிறேன் பாருங்க எவ்வளோ ஜாலியா. இங்கே பாரு இங்கே பாரு, என்ன பாரு, டேய் இங்கே பாருடா, டேய் இங்கே பாரு இங்கே பாரு. பூனைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீட்டுல நேற்று பார்க்கவே இல்லை ஷூட்டிங். இதே இடத்துல தான் நேற்று ஷூட்டிங். நேற்று பார்க்கல, இன்னைக்கு இருக்கிறான் பயப்புள்ள ஆளு அழகா இருக்கான். இன்னைக்கு என்ன சாப்பாடு என்னன்னு பார்ப்போம். வந்துட்டு ஓனரை வந்துட்டு இஸ்ரேலோட சொன்னாங்கம்மா. விட்டுட்டு இப்போ நம்ம சாப்பிட்லான்னு ரெஸ்டாரண்ட் தேடி போய்கிட்டு இருக்கிறேன். லொக்கேஷனில் போட்டிருக்கிறேன். லொக்கேஷன் வந்துட்டு இங்கே தான் காட்டுது. ஏதோ பக்கத்தில் அஞ்சு கிலோமீட்டர் ஆறு அஞ்சு கிலோமீட்டர் ஏதோ போட்டுருந்துச்சு கேரளா ரெஸ்டாரண்ட்டு. சரி, இப்போ இன்னைக்கு கேரளா ரெஸ்டாரண்ட்டை சாப்பிடுவோம். ஏன்னா கொஞ்சம் சிம்பிளாக லைட்டாக சாப்பிட்லான்னு பார்த்தேன். சோறு மாதிரி எதுவும் இல்லாமல் சாப்பிட்லாமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். என்னன்னு தெரியல, கொஞ்சம் வயிறு கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால கொஞ்சம் லைட்டாக இன்னைக்கு சிம்பிளாக சாப்பிட்டுக்குவோம். இவன் பாருங்க நடு ரோட்டில் வழியை வண்டியை நிறுத்திவிட்டு நோரம் எடுக்கிறான். ஆறு அடிச்சா அட ஒய்யால டேய் அட இவங்க பாருங்க ரைட்ல வேற வண்டி நிக்குது. இவங்க வேற நடு ரோட்ல அப்படியே ஒண்ணுமே இல்லைங்க, டக்குன்னு அப்படியே வண்டியை நிறுத்தி விட்டாங்க. கிறுக்கு பையன். என்னத்த சொல்றது இவனுங்க. அந்த அரபிக்காரனுங்க பண்ற தலைமுழுக்கு அவனுங்க ஏன் புத்தி இல்லாமே பண்றானுங்க. போயிட்டே இருக்கான். பின்னாடி ஒரு பார்க்கிங் எதுவும் போடல, அப்படியே போன் பேசிட்டு இருக்காங்க காதுல, அப்படியே நிறுத்திட்டு போயிட்டான். ரொமான்ஷியெல்லாம் இருக்கு, வேண்டாம் நம்மளுக்கு. இன்னைக்கு சிம்பிளாவே சாப்பிட்டுட்டு இன்னைக்கு முடிச்சிருவோம். ஓனர் இப்பதாங்க போன் அடிச்சாரு. ஈஸ்வரா வந்து வான்னு சொன்னாரு. என்னமோ சொன்னாரு, ஒன்றும் புரியல. எனக்கும் தூக்க கலக்கத்துல இருக்கலாம், ஒன்றும் புரியல. மணி கரெக்டா எத்தனை மணி? மூணு நாற்பத்தி எட்டாச்சு. அதனால அவர் போயிட்டு இருக்கிறேன். வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஸ்டீல் இருக்கு, என் ரூம் பக்கத்துலயே, அங்கதான் போயிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு கார் எடுத்துட்டு வேற எங்கேயோ போறாருன்னு நினைக்கிறேன். காரை கொடுத்துட்டு அப்படின்னு சொன்னாரு. சரி சரி நீ வா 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 அப்படின்னு சொன்னாரு. என்னன்னு தெரியல. நம்ம போய் போய் அவர்கிட்ட போய் என்னன்னு போய் பார்த்துட்டு அவருக்கு போய் ஃபோன் அடிப்போம். ஃபோன் அடிச்சுட்டு பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ இன்னையோட முடிச்சுக்குவோம். நாளை சந்திப்போம். Thank you, bye.